வணக்கம். ஸ்ரீ ஸ்ரீ சிவசக்தி பக்தி வலைதள செய்தி சேனலின் தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வட்டம் அகரம் அடுத்த கெங்காபுரம் கிராமத்தில் ஓம் ஸ்ரீ அன்னதான பிரியன் ஸ்ரீ ஐயப்பசாமி அன்னதான பிரபு கட்டளையின் சார்பில் மூன்றாம் ஆண்டு பொதுப்படி பூஜை மற்றும் விளக்கு பூஜை வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. மூத்த குருசாமி ஏ தட்சிணாமூர்த்தி அவர்கள், குருசாமி எஸ் விநாயகம் அவர்கள் தலைமையில் இந்த சிறப்பு வாய்ந்த படி பூஜை நடைபெற்றது. மேலும் திரு தாமோதரன் குருசாமிகள், திரு சுந்தரமூர்த்தி குருசாமிகள் முன்னிலையில் இந்த மகா படி பூஜை மற்றும் பொது விளக்கு பூஜை நடைபெற்றது. முதலில் கங்காபுரம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ கங்கையம்மன் கோவில் எதிரில் பிரம்மாண்டமான முறையில் ஸ்ரீ முருகப்பெருமான், ஸ்ரீ ஐயப்பசாமி, ஸ்ரீ வள்ளியம்மை, ஸ்ரீ முருகப்பெருமான், ஸ்ரீ தெய்வயானை மற்றும் கிராம தேவதைகள் பூ அலங்காரம் செய்து வைத்து சிறப்பு அர்ச்சனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தெய்வங்களின் பக்தி பாடல்கள் வருகை புரிந்த சுவாமிகள் சிறப்பான முறையில் பாடல்கள் பாடப்பட்டு குருசாமிகள் முன்னிலையில் 18 படி அமைக்கப்பட்டு 18 படிக்கும் கற்பூரம் வைக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. 18 படிக்கான பாடல்கள் பாடப்பட்டு இந்த சிறப்பான படி பூஜை மற்றும் விளக்கு பூஜை ஏற்பாடு செய்து நடத்திய அனைத்து சாமிகளையும் குரு சாமிகள் பூத்தூவி வாழ்த்தினார்கள். பின்பு மகா தீபாராதனை நடந்து முடிந்து பூஜிக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் வருகை புரிந்த பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வழங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து மகா அன்னதானம் நடந்து முடிந்து அனைத்து பொதுமக்களுக்கும் வாழ்த்தினார்கள். பக்தி செய்திக்காக கலவை அடுத்த கெங்காபுரம் கிராமத்திலிருந்து ஈஸ்வரன்.
மார்கழி பரிமள தூவ மண்டல விரதமான பெருவழியேறும் திருநாள் எதுவோ. சுவாமியே பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா சபரிகிரி.
தசோமூர்த்தி சுவாமி அவர்களுக்கு அவர் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் நீண்ட நேரம் பந்தியில் கலந்து
ஆ ஓகே.
சுந்தரமூர்த்தி வாழப்பத்தனூர்
குரு அப்படியே
18ஆம் படி அவர்களுக்கு அன்னதான பிரியர் ஐயப்ப.
வணக்கம். ஸ்ரீ ஸ்ரீ சிவசக்தி வலைதள பக்தி.